அது வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். <coughs> இப்போ என்னை பொறுத்தளவுக்கு நான் செய்யற கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அதாவது நாம அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து சின்ன சைஸா தான் நாம முதல்ல செலக்ட் பண்ணணும். வாங்கும் பொழுது சின்ன சைஸா தான் செலக்ட் பண்ணணும். எலசா இருக்கணும். மேலும் வந்து அதுல கண்டிப்பா கருப்பு புள்ளிகள் வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா இது முழுசா நாம செய்ய போறோம். அப்போ இதுல வந்து சில பேர் பாவாடையோட செய்வாங்க. எனக்கு அந்த பாவாடையோட செய்யறது விரும்ப மாட்டேன். நான் அந்த பாவாடை எடுத்துருவேன். அந்த பாவாடைன்னா தெரியும் இல்லையா உங்களுக்கு? அந்த கத்திரிக்காயில அந்த மேல கொடை மாதிரி இருக்கக்கூடிய அந்த பச்சை இதை எடுத்துருவேன் நான். ஏன்னா அது இங்க வீட்டுல யாரும் விரும்புறது இல்லை, அதனால நான் அதை போட மாட்டேன். அதை விருப்பம் உள்ளவங்க அதை போட்டுக்கலாம், அதோட சேர்ந்து போட்டுக்கலாம். இது உங்க சாய்ஸ்.
மாதாஜி, இதுல வந்து ஒரு வைத்தியம் இருக்குது. என்னன்னா, அந்த கொடையோட சாப்பிட்டா அரிப்பு வராது கத்திரிக்காயால.
அரிப்பு வராது. ஆமா ஆமா,
ஆமா, அதை எடுத்து சாப்பிட்டா அரிப்பு இருக்கிறவங்களுக்கு அரிப்பு வந்துடும்.
அது அரிப்பு வந்துடும்.
அதனாலதான் அந்த கொடையோட போடுறது.
அது கொடையோட போடும் பொழுது கத்திரிக்காயோட ஷேப்பும் கரெக்டா இருக்கும், உடையாம இருக்கும்.
ஆனா வேகாது மாதாஜி, அது வேகாது.
அது நல்லா, ஆமா, அந்த கத்திரிக்காய் வெந்துரும்.
அந்த
அது அந்த பாவாடை வந்து ஜாஸ்தி வேகாது. அதனாலதான் வீட்டுல சில பேர் அது பிடிக்க மாட்டேங்கிறதுக்காக நான் போடுறது இல்ல.
அபு மவுண்ட்டுக்கு கொடுப்பாங்க இல்லையா?
கூட டேஸ்ட் இருக்கு மாதாஜி, கொஞ்சம் கூட டேஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கிற குடையோட போடைக்க.
அதுதான், இது அவங்கவங்களுடைய சௌகரியம். ஓகே, சரி. இப்ப இதுல வந்து என்ன அப்படின்னா, காம்பை நம்ம நறுக்கிடுவோம். பாவாடை இருக்கும், பாவாடையோட போடுறதுன்னா அது வந்து நாலா கட் பண்ணணும். அதாவது அந்த இப்ப பாவாடை இல்லைங்கும் போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த பாவாடை இருக்கிற பக்கம் திருப்பிட்டு அந்த முகம் இருக்கு இல்லையா, அந்த முகத்தை வந்து கீழே வச்சுக்கணும். அந்த பாவாடை எடுத்த பகுதியில நாலா கட் பண்ணணும். ஆனா அந்த ஷேப் வந்து அப்படியே இருக்கணும், உடஞ்சிடக்கூடாது. அந்த கத்திரிக்காய் மாதிரியே தான் இருக்கணும் அது. அதாவது துண்டாயிடக்கூடாது. முக்கால் வாசி மட்டும் கட் பண்ணணும். அதை நாலா கட் பண்ணணும். பிளஸ் மாதிரி கட் பண்ணிடுங்க. பிளஸ் மாதிரி கட் பண்ணி தான் வச்சுக்கணும். நம்ம அது முதல்லயே நம்ம கத்திரிக்காயை அலம்பிடணும். அந்த பூச்சி இல்லாததான் பார்த்துக்கணும். ஏன்னா நாலா கட் பண்ணும்போதே விரிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும், அது புழு இருக்கா இல்லை வந்து அது ஏதாவது கருப்பு இருக்கான்னு பார்த்துட்டு அதை நீங்க எடுத்துடணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல கத்திரிக்காயை முழுசு முழுசா வச்சுக்கணும். வச்சு இது நறுக்கி தனியா வைக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு பொடி வந்து ரெடி பண்ணிடுவேன். நான் கத்திரிக்காய்க்குன்னு தனி பொடி வச்சுக்கலாம். அப்படி பொடி வைக்காதவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு. இப்ப பொடி தனியா பண்ண வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்னா, கொத்தமல்லி வந்து இப்ப வந்து ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்துட்டீங்கன்னா அதுல 1/4 கிலோல வந்து எப்படியும் வந்து உங்களுக்கு 7-8 கத்திரிக்காய் வரும், உங்களுக்கு கண்டிப்பா வரும். அதுக்கு வந்து நீங்க வந்து இது கொத்தமல்லி பொடி கொஞ்சம் எடுத்துக்கணும், நிறையவே எடுத்துக்கணும். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். மிச்சம் இருந்தா நீங்க வச்சுக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன்ல வந்து நீங்க கொத்தமல்லி பொடி வச்சுக்கணும். மிளகாத்தூள் உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சத்தூள் அதுல கலந்துக்கணும். கத்திரிக்காய்க்கு அளவா அந்த கத்திரிக்காய் எவ்வளவு இருக்கோ அதுக்கு எவ்வளவு உப்பு வரணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுல அந்த உப்பு அவ்வளவுதான் போடணும், அதுக்கு மேல போடக்கூடாது. இது தனி. அதுக்கப்புறமா வந்து பெருங்காயத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், இதை வந்து கலந்து வச்சுக்கணும். தனியா கலந்து வச்சுக்கணும். எழுதிட்டீங்களா? இதை கலந்து வச்சதுக்கு, ஏன்னா நீங்க வீடியோல கேட்கத்தானே போறீங்க மறுபடியும், இதை தனியா வச்சுக்கணும்.
ஆமா. ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன் மாதாஜி. இது ரெக்கார்ட்.
ஆமா, ரெக்கார்டர் தானே. ஓகே. இப்ப இந்த கத்திரிக்காயில இத வந்து நீங்க என்ன பண்ணணும்னா லைட்டா விரிச்சு அதெல்லாம் வந்து ஃபில் பண்ணிடணும். ஃபில் பண்ணி நல்லா டைட்டா கையில வச்சு டைட் பண்ணி முழுசு முழுசா கத்திரிக்காயை தனியா வச்சிடணும் நீங்க. இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு வந்து புளியை வந்து நீங்க ஊற வச்சுக்கணும். இந்த பொடி பண்றதுக்கு முன்னாடியே புளியை ஊற வச்சிருங்க. நெல்லிக்காய் அளவு தான் போடணும், ஜாஸ்தி புளி போடக்கூடாது. புளி வந்து புளிப்பும் இருக்கணும், அதே சமயத்துல ரொம்ப புளிப்பும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அளவான ஒரு புளி வந்து நீங்க ஊற வச்சுக்கணும். அது தனியா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நீங்க பொடி வந்து தனியா இப்படி ரெடி பண்ணி வச்சிருங்க. அதுக்கப்புறமா கத்திரிக்காய்க்குள்ள நீங்க என்ன பண்ணணும், இதை ஃபில் பண்ணணும், அடைக்கணும். இந்த பொடியை வந்து அடைச்சு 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 நல்லா டைட்டா அடைச்சு டைட்டா கையில வச்சு மறுபடியும் நல்லா உருண்டை பிடிக்கிற மாதிரி அந்த கத்திரிக்காயை நல்லா டைட் பண்ணி வச்சிருங்க. இப்படி எல்லா கத்திரிக்காயும் டைட் பண்ணி டைட் பண்ணி வச்சிடணும். கொஞ்ச நேரம் அப்படியே அது இருக்கட்டும். இப்ப நீங்க சட்டியில, அதாவது வாணலிலேயோ இல்ல கடாய் எதுல நீங்க பண்றீங்களோ, நான் வந்து இங்க மண் சட்டி தான் வச்சிருக்கேன். மண் சட்டியில தான் நான் பண்ணுவேன் எதுவுமே சமையல். மண் சட்டியில பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த மண் சட்டியிலயோ இல்ல வந்து நீங்க கடாய் என்ன வச்சிருக்கீங்களோ, எதுல குழம்பு பண்ணுவீங்களோ அதுல நல்லெண்ணெய் தான் விடணும். நல்லெண்ணெயை தவிர வேற எந்த எண்ணெயும் விடக்கூடாது. அதுதான் டேஸ்ட். அப்படி நல்லெண்ணெய் ஒத்துக்காதவங்கன்னா ரீஃபைண்ட் ஆயில் போட்டுக்கலாம், இல்ல கடலெண்ணெய் போட்டுக்கலாம். அது உங்களுடைய ஆப்ஷன்.
நாங்க இங்க ஆலிவ் ஆயில் கூட யூஸ் பண்றோம் மாதாஜி.
ஆலிவ் ஆயில் நீங்க தாராளமா போட்டுக்கலாம், அது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா india வுல பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். அது வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லெண்ணெய் தான் வந்து கத்திரிக்காய்க்கு வந்து டேஸ்ட். ஸோ நம்ம அதுல கொஞ்சம் ஆலிவ் ஆயில் நீங்க போடுறதா இருந்தா அந்த கொஞ்சம் நிறையவே விடணும். ஏன்னா அந்த கத்திரிக்காய் வந்து அந்த எண்ணெயில வந்து ரோஸ்ட் ஆகணும். அந்த ரோஸ்ட் ஆனாதான் வந்து ஆம், டீப் ஃப்ரை வந்துனாலும் ரொம்ப டீப் ஃப்ரையும் இல்லை.
டீப் ஃப்ரை இல்லைங்களா?
அந்த எண்ணெய் வந்து அந்த அந்த அப்படியே அந்த பிரட்டி விட்டா நல்லா வரணும். அந்த மாதிரி கொஞ்சம் உண்டுன்னு எண்ணெயை விட்டு அதுல வந்து கடுகு, போட்டு பொரிக்க விட்டுட்டு, அதுக்கப்புறமா 2 கருவேப்பிலை நான் போட்டுருவேன். அந்த கருவேப்பிலை ஃப்ளேவர் நல்லா இருக்கும் அது பொரிஞ்சதுன்னா. போட்டுட்டு இந்த கத்திரிக்காய் முழு முழு கத்திரிக்காய் அந்த அடைச்ச கத்திரிக்காயை லைட்டா அப்படியே வதக்கணும். ரொம்ப திருப்பிடக்கூடாது, உடஞ்சிரும். ரொம்ப கேர்ஃபுல்லா நின்று நிதானிச்சு திருப்பி விட்டு அதை வந்து நல்லா ஃப்ரை ஆகுற மாதிரி பண்ணிடணும். இதுல 2 விதமா பண்ணுவாங்க சில பேர். அந்த ஃப்ரை பண்ண கத்திரிக்காயை வெளியில எடுத்து வச்சுட்டு, அதே எண்ணெயில புளிய வந்து கரைச்சு விட்டுட்டு, அதுலயும் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு, அந்த நீங்க அந்த பொடிச்சு வச்ச பொடி இருக்கு பாருங்க, அந்த பொடி இருந்ததுன்னா அந்த அந்த நல்லா கொதிச்ச அந்த புளி தண்ணியிலேயே அந்த மீதி உள்ள பொடியும் போட்டுட்டு, அதுக்கப்புறமா வந்து இந்த கத்திரிக்காயை லாஸ்ட்ல போடுவாங்க. இது ஒரு மெத்தட். நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த கத்திரிக்காய் ஃப்ரை ஆன உடனே அதுலயே புளியை ஊத்திடுவேன். அதே நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த மீதமுள்ள புளியை லாஸ்ட்ல போட்டுட்டு, கொஞ்சமா அரிசி மாவு இல்லைன்னா கடலை மாவு நல்லா கொதிக்கணும். அதாவது நீங்க புளித்தண்ணி வந்து தனி தனியா கரைச்சு ஊத்திடலாம். நல்லாவே நல்லா புளியை வந்து நல்லா சக்கையா ஆகிற மாதிரி தண்ணி தண்ணியா கரைச்சு ஊத்தணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, அந்த புளி தண்ணி கொதிச்சு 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 நீங்க எவ்வளவு விட்டீங்களோ அது பாதி ஆயிரணும். அது பாதி ஆனதுக்கு அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவோ இல்ல 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவோ தண்ணியில கரைச்சிட்டு லாஸ்டா விடணும். இப்போ கெட்டியாயிரும் அந்த குழம்பு வந்து கெட்டியாயிரும். உங்களுக்கு கெட்டியா வேண்டாம்னா கம்மியா விடணும், அவ்வளவுதான். உங்களுக்கு தண்ணியா வேணுமா இல்ல நல்லா கெட்டியா வேணுமாங்கிறது உங்களை பொறுத்து இருக்கு. இது வந்து இந்த கெட்டியா செஞ்சுட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சா அது வந்து ஒரு 2-3 நாளைக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அது நல்லா இருக்கும். இதுல வந்து எங்க வீட்டை பொறுத்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துவோம், நாங்க கொஞ்சம் வெல்லம் சேர்த்துவோம். வெறும் புளிப்பு காரம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு விட்டுறலாம், வெல்லம் போட்டா பிடிக்காதுன்னு விட்டுறலாம். நான் வந்து கொஞ்சம் வெல்லம் அதுல போடுவேன். அந்த புளிப்பு, இனிப்பு, காரம், அந்த கத்திரிக்காயுடைய ஃப்ளேவரு எல்லாம் சேர்ந்து அந்த குழம்பு வந்து நல்லா இருக்கும். நீங்க 2-3 நாள் வச்சு நாங்க சில சமயம் மதுபனுக்கெல்லாம் கொண்டு போவோம், ட்ரெயின்ல கொண்டு வருவோம். அந்த எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி விட்டுட்டோம் அப்படின்னாவே கெடாது, நல்லா இருக்கும். இது ஒரு இது. இது வந்து ஜென்ரலா வீட்டுல இருக்கிற பொடியை வச்சு செய்யற குழம்பு. ஆனா தனிப்பட்ட முறையில இன்னொரு வேற விதமான பொடியும் நாம பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்னா, கொஞ்சம் தனியா அதுல வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் வரமிளகாய், முடிஞ்சா வந்து உங்களுக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எள்ளு சேர்த்துவாங்க. சில பேர் எள்ளு சேர்த்துனா இன்னும் டேஸ்டா இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெள்ளை எள்ளோ கருப்பு எள்ளோ அது இதெல்லாம் தனித்தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது தனியா, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம், வரமிளகா, கொஞ்சம் எள்ளு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயம். இதெல்லாம் தனியா எடுத்துக்கணும். உங்களுக்கு தனியா எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதுல அளவு என்ன அப்படின்னா, உங்களுக்கு தனியா வந்து கொஞ்சம் அதிகம் இருக்கணும். கடலைப்பருப்பு வந்து இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனியா எடுத்துட்டீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு வேணும். அப்புறம் டீஸ்பூன், ஒரே ஒரு டீஸ்பூன் வெந்தயம். அதுக்கப்புறமா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா, வரமிளகாயி. அதுக்கப்புறம் வறுத்து முடிக்கும் போது தான் நீங்க எள்ளு போடணும். ட்ரையா வறுக்கணும் இதெல்லாம். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன போடணும் அப்படின்னா கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் தனியா, அதுக்கப்புறம் வெந்தயம், அதுக்கப்புறம் மிளகாயி, லாஸ்டா உங்களுக்கு எள்ளு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை. அப்புறம் பெருங்காயம் நீங்க வறுக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெருங்காயம் போட்டு அதை கட்டி பெருங்காயம்னா கட்டி பெருங்காயத்தை நீங்க முதல்ல ஃப்ரை பண்ணிடுங்க, அப்புறம் மிச்சதெல்லாம் போடுங்க. இல்ல கட்டி பெருங்காயம் இல்ல பெருங்காயத்தூள் தான் இருக்குன்னா லாஸ்டா அடுப்பை அணைச்சிட்டு பெருங்காயத்தூளை மேல போட்டுக்கோங்க. இதை நீங்க பொடிச்சு வச்சுக்கணும். பொடிக்கும் பொழுது கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு பொடிச்சுக்கலாம். அந்த சூட்லயே லேசா, அதாவது அடுப்பை நிறுத்திட்டு அதுல லேசா மஞ்சத்தூள் போட்டு பொடிச்சுக்கலாம். அப்படி பொடிச்சு எடுத்த அந்த பொடியில உப்பு கலந்து நீங்க என்ன பண்ணணும், உப்பு இல்ல அப்ப கூட பெருங்காய பொடி போட்டுக்கலாம், இல்ல வறுத்து பொடிக்கும் போதும் போட்டுக்கலாம் பெருங்காயத்தூள். ஆனா உப்பு வந்து அந்த பொடி எவ்வளவு இருக்கு, நீங்க எவ்வளவு காய் பண்றீங்கிறத வச்சுதான் உப்பு அதுல கலந்துட்டு அப்புறம் அந்த பொடியை நீங்க கத்திரிக்காயில அடைக்கணும். அந்த கத்திரிக்காய் குழம்புக்கும் இந்த கத்திரிக்காய் குழம்புக்கும் டோட்டலா வித்தியாசம் இருக்கு. டேஸ்ட் வந்து வித்தியாசப்படும். இதுல வந்து ஒருத்தர் என்ன பண்ணாங்கன்னா, நாங்க வந்து இந்த கத்திரிக்காய் குழம்பு பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த மாதிரி இலங்கை மாதாஸ் ஒருத்தர் வந்து இருந்தாங்க நாங்க சென்னையில இருந்த போது. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இறக்கி வச்சுட்டு அதுல தேங்காய் பால் கொஞ்சம் ஊத்தி சாப்பிட்டு பாருங்கன்னாங்க. நீங்க எல்லாம் ஃபாரின்ல இலங்கை தமிழருக்கு தேங்காய் பால் அதிகமா யூஸ் பண்ணுவீங்க எனக்கு தெரியும். இந்த கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு முடிச்சு இறக்கி வச்சதுக்கு அப்புறம் நீங்க ஒரு 2 கரண்டி தனியா ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுட்டு அதுல கொஞ்சம் தேங்காய் பால் கலந்து சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும், அவ்வளோ டேஸ்டா இருக்கும், அது ரொம்ப டேஸ்டா இருக்கும். கடைசியா நீங்க முடிஞ்சா கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை ஆப்ஷன் தான், அவசியம் இல்லை. கருவேப்பிலை தான் அங்க ஃப்ளேவர் உங்களுக்கு. ஸோ அதனால இந்த மாதிரி கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணி சாப்பிடுங்க, டேஸ்டா சாப்பிடுங்க. நான் எப்பவாவது உங்க வீட்டுக்கு வந்தா எனக்கு செஞ்சு கொடுங்க.
<laughs>
ஓகே.
மாதாஜி,
ஏன்னா எனக்கு கத்திரிக்காய் பிடிக்கும்.
இந்த பொடி வந்து மிக்ஸியில தான் அரைக்கணும் மாதாஜி? இந்த 2வது மெத்தட்.
மிக்ஸியில தான் அரைக்கணும். ட்ரையா பண்ணிட்டு நீங்க மிக்ஸில அரைச்சு வச்சுக்கலாம். எப்ப வேணுமோ அந்த கத்திரிக்காய்க்கு தகுந்த மாதிரி அந்த பொடியை அளவா எடுத்து, கத்திரிக்காய்க்கு அளவா எடுத்து, கத்திரிக்காய்க்கு அளவா உப்பு போட்டு நீங்க பண்ணிக்கணும். குழம்பு செஞ்சு முடிச்ச உடனே கொஞ்சம் வாயில ஊத்தி பார்த்துக்கோங்க. ஏன்னா கத்திரிக்காயில தான் உங்களுக்கு உப்பு இருக்கும். அந்த குழம்புக்கு உப்பு வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு போட வேண்டி இருக்கும். அதனால அந்த உப்பு போடுறதை மட்டும் நீங்க கவனிச்சுக்கோங்க. எங்க வீட்டுல நான் ரொம்ப உப்பு கம்மியா சேர்த்துவேன். காரம் உப்பு கம்மியா தான் இருக்கும். ஏன்னா 2 பேருக்குமே ஆகாதுன்னு ரொம்ப கம்மியா சேர்த்துவோம். நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் உப்பு வந்து நீங்க சேர்த்துக்கலாம். அது உங்க ஆப்ஷன்.
Thank you.
இன்னைக்கு வானில கத்திரிக்காய் தோட்டம் போய் இப்ப கத்திரிக்காய் குழம்பு வரைக்கும் வந்து நிக்கிறோம். ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
<laughs>
ஓகே, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. பாபாவுக்கு thanks, உங்க எல்லாருக்கும் thanks. வெலின் பாய்.